பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தர்மன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கி பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உதகை தலைகுந்தா பகுதியில் வடக்கு மண்டல பாஜக தலைவர் கணேஷ் மற்றும் மாவட்ட விவசாய அணி தலைவர் சஞ்சீவ் சிங் ஏற்பாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தர்மன் தலைமையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உதகை நகர பாஜக தலைவர் கார்த்திக் தலைமையில் ஏடிசி பேருந்து நிலையம் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மன், பிரதமர் மோடியால் இந்திய நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் தமிழகத்தில் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைவது உறுதி எனவும் தெரிவித்தார்.
இந்த நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக நமது பாரத பிரதமர் பிரதமரை பிரதமருக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவருடைய அவருடைய செய்த பணிகள் கடைசியாக சொல்ல போனால் இந்தியா பொருளாதாரத்திலே உலகத்திலே மூன்றாவது இடத்துக்கு எடுத்து வந்த பெருமை இவருக்கு சேர்கிறது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நூறு வருட வருடத்திற்குள் சுதேச நாடாக மாற்ற வேண்டும், உலகின் குருவாக இந்தியா திகழ வேண்டும் என்பதன் அடிப்படையிலே அவருக்கு நம்முடைய நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக கடவுளை வேண்டிக் கொள்வது, அவருக்கு நல்ல ஒரு பலத்தையும் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறை செல்வத்தையும் கொடுத்து அவர் சுதேச இயக்கத்துக்காக நூறாண்டு காலத்திற்குள் இந்தியாவில் ஒரு வல்லரசு நாடாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் பணியில் மீண்டும் தொடர வேண்டும். அவருக்கு கடவுள் முழு பலத்தையும் கொடுக்க வேண்டும், ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை நீலகிரி பாஜக சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.